Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்க ஒவ்வொருவரை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். அது என்னவென்றால் அந்த வார்த்தையை நம்ம பார்க்கலாம், தியானிக்கலாம். சங்கீதம் நாலாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனம், என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும், நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். அல்லேலூயா. நெருக்கம், நெருக்கத்துல இருக்க இருக்கிறவங்களுக்கு எப்படி விசாலம் உண்டாக்கப்படுகிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இவர் எப்படி சொல்றாரு? அவர் யாரா? நீதியின் தேவன். அந்த நீதியின் தேவன் தான் நெருக்கத்துல இருக்கிறவங்களை என்ன செய்ய முடியும்? விசாலம் உண்டாக்க முடியும். அப்ப எல்லாருக்குமே ஆண்டவர் வந்து என்ன செய்யறாரு? நெருக்கம் அப்படிங்கும்போது இந்த உலகத்தினால் வருகிற நெருக்கம், மனிதர்களால் வருகிற நெருக்கம், பிசாசினால் வருகிற நெருக்கம், இந்த மாதிரி பல நாமளே சில காரியத்துல போய் அகப்பட்டு கொள்கிறோம். அப்படிப்பட்ட நெருக்கம், இந்த மாதிரி நெருக்கம் அப்படிங்கிறது அதை மனிதர்களால் சமாளிக்க முடியாம கஷ்டப்படுகிற ஒரு சூழ்நிலை நமக்கு கட்டாயம் என்ன செய்யும்? வரதான் செய்யும். இங்க இந்த வே இந்த இந்த வசனத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, என் நீதியின் தேவனே, நெருக்கத்துல எனக்கு விசாலம் உண்டாக்குகிறீர் என்று சொல்லி அவர் சொல்கிறார். இது மாதிரி வேதத்துல இன்னும் ஒரு இடத்துல நம்ம வேத வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, அந்த நெருக்கத்தின் சூழ்நிலையில இருந்து வெற்றி விண்ணானவங்களை ஒரு இதை பார்க்கிறோம். இப்ப நம்ம ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தை நம்ம எடுத்து நம்ம வாசித்தோம்னா அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த ஃபேமிலிக்குள்ள அன்னாள் வந்து என்ன செய்யறாங்க, அவங்க நெருக்கப்படுகிறாங்க. யாருனால நெருக்கப்படுகிறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த அவங்களுடைய கணவருக்கு ரெண்டு மனைவிகள் இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு ந பிள்ளைகள் இருக்கு, ஒருத்தவங்களுக்கு பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லாம இருக்கும்போது அவங்களுடைய சூழ்நிலை வந்து என்ன செய்யுதுன்னா, அந்த கூட இருக்க இன்னொரு சகோதரினால இன்னும் நெருக்கப்படுகிறாங்க. அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கு, இவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்ப இவங்களுக்கு நெருக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நெருக்கப்படுகிறாங்க. அந்த வேத வசனத்தை பார்க்கும் பொழுது சில சூழ்நிலைகளை கர்த்தரே அனுமதிக்கிறார். ஹல்லேலூயா. இவங்க சூழ்நிலை இவங்களுக்கு எதனால வேதனை வருகிறது என்று சொன்னால், கர்த்தரே அவங்களுடைய கற்பத்தை அடைத்திருந்தார். ஒரு கணவருக்கு ரெண்டு மனைவிகள் இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கு, ஒருத்தவங்களுக்கு பிள்ளை இல்லை. அப்ப இங்க வந்து யாருடைய யாருனால இவங்களுக்கு இப்படி மற்றவங்களால் நிந்திக்கப்படுகிறது, துன்பப்படுத்துகிற இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொன்னா, கர்த்தரே இவங்களுக்கு அனுமதித்திருந்தார். அவங்களுடைய கற்பத்தை கர்த்தர் அடைத்திருந்தார். அந்த அடைத்திருந்தபடியினாலதான் இவங்களுக்கு என்னது, இவங்க இப்ப வந்து மற்றவங்களால நெருக்கப்படுகிறாங்க, வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கணவர் சொல்வாரு, நீங்க பத்து பிள்ளைய பார்க்கணும், நான் உனக்கு அதிகமல்லவான்னு சொல்வாரு. அப்ப அவங்களுடைய அன்பு அதிகமா இருக்கு, உலகத்தினால அவங்களுக்கு அன்பு இருக்கு. ஒரு இந்த உலகத்துல பெண்மணிகளை எடுத்துக்கிட்டாங்கன்னா, கணவனாருடைய அன்பு ஒரு பெண்ணுக்கு அதிகமா கிடைச்சிச்சுன்னா அதை விட இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. சில நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே உண்மை தன்னை கைப்பிடித்த கணவருடைய கேரிங் இல்லாம நிறைய வந்து என்ன செய்யறாங்க, கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. நிறைய பெண்மணிகள் வந்து இந்த இந்த உலகத்துல பிரச்சனைகள் வருகிறதற்கு காரணமே என்னன்னா பெண்கள் தான்.
ஏன்னா அதனாலதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், வீடு வந்து யாரால் கட்டப்படுகிறது? ஒரு பெண்ணால கட்டப்படுகிறது. ஒரு பெண்ணு வந்து சரியா புரிந்து கொண்டு வாழ பழகி கொண்டா பிரச்சனையே இருக்கவே இருக்காது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, மாமியாரா இருப்ப மரும மருமகளா இருந்துதான் மாமியாராவே ஆவாங்க. ஆனா அவங்க சூழ்நிலைகள் சுச்சுவேஷன் எல்லாம் மறந்துட்டு வந்த மருமகளை கொடுமைப்படுத்துறது, மகனை தனதாக்கி கொள்ளுகிறது, இப்படி இது எல்லா குடும்பத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை மேல பிரச்சனை. காரணம் வந்து என்னன்னா நமக்குள்ள ஒரு மாற்றங்கள் இல்லை. எங்க வந்து சொல்யூஷன் தேட வேண்டுமோ அங்க நம்ம தேடாம இஷ்டத்துக்கு பிள்ளைங்களை வந்து வேதனைப்படுத்துறது, நெருக்கப்படு நெருக்கிறது, துன்பப்படுத்துறது, தேவனுக்கு புறமான காரியங்களை செய்கிறது, இது பெண்கள் மத்தியில நடக்கிறது. ஆனா உண்மையாகவே தேவனுடைய அன்பை பெற்று அவருடைய இரக்கத்தை பெற்று அவருடைய தயவு ஒரு பெண்மணிக்கு இருக்குமானால் அவங்க வேற எதையும் தேட வேண்டிய அவசியமே இருக்காது. நிறைய கணவர்கள்ட்ட இருந்து அன்பு கிடைக்காதனாலதான் நிறைய பெண்கள் என்ன செய்றாங்க, தங்களுடைய பிள்ளைகளை தனக்கு சொந்தமாக்கி கொண்டு அந்த பிள்ளைங்களை வாழ விடாம நிறைய தாய்மார்கள் இருக்கிறதுக்கு காரணமே என்னன்னா, கணவனாருடைய அன்பு அவங்களுக்கு கரெக்டா கிடைக்காததுனால பிள்ளைகளை தனதாக்கி கொள்கிறாங்க. அந்த பிள்ளைகளை தனதாக்கி கொண்டபடியினாலதான் என்ன செய்யறாங்க, அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை வந்து சரியா வாழ முடியாம போகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இங்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்மணிக்கு கணவனுடைய அன்பு எல்லாருக்கும் ஒரு ஷேர் கொடுத்தா இவங்களுக்கு ரெண்டு ஷேர் கிடைக்குது. ஆனா இவங்களுக்கு என்ன குறை? ஒண்ணுமே இல்லை, போதும் என்று இருந்திருக்கலாம். ஆனா அந்த அம்மாவுக்கு என்ன செய்யுது, மற்றவர்களால் நெருக்கப்படுகிறது, துன்பப்படுத்துகிறப்படுகிறது, ரொம்ப வேதனை மேல் வேதனை அடைகிறார். கணவனால அன்பு அன்பு செலுத்துகிற கணவனால இந்த அம்மாவுடைய நெருக்கத்தை துன்பத்தை தீர்த்து வைக்க முடியலை. ஏன்னா அந்த குறை வந்து தேவனே அடைத்து வைத்திருக்கிறார். அதற்கு அவங்க பார்த்துட்டாங்க, இதுக்கு வந்து ஒரே இடம் வந்து ஆண்டவருடைய சன்னிதானம். அதனால அவங்க என்ன செய்யறாங்க, ஆலயத்துல போய் அன்னாள் வந்து தன்னுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்றார், நெருக்கத்தை மாற்றி அருமையான சாமுவேலை கொடுக்கிறார். சாமுவேல் வர வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். அதனாலேயே அவங்க நெருக்கப்பட்டாங்க. மனிதனால் ஒருவேளை நீங்க நெருக்கப்பட்டு கொண்டிருக்கீங்களா, துன்பப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கீங்களா, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தரே உங்களுக்கு இந்த நெருக்கத்தை அனுமதித்து இருக்கிறார். அதனால தேவன் தான் என்ன செய்ய முடியும், இந்த நெருக்கத்துல இருக்கிற உங்களுக்கு ஒருவேளை வே வேலை இல்லாம இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், வியாதியில இருக்கலாம், மனிதர்களால் வந்து தூஷிக்கப்படுகிற நிலைமையில இருக்கலாம். அது வந்து கர்த்தரே ஒருவேளை உங்களுக்கு அனுமதித்திருப்பார். இதற்கு இது கர்த்தர் அனுமதித்த பாதையை சரி பண்ண நம்மளால் கூடாது, மனிதனால் கூடாது, எந்த ஒரு பணத்தால் எதாலுமே முடியாது. ஒன்றே ஒன்று நீங்க என்ன செய்யணும், அன்னாள் என்ன செய்தாங்க, ஆலயத்தில் போய் தன் இருதயத்தை ஊற்றி தேவனை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணினாங்க. அவங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் என்ன செய்தார், அருமையான தீர்க்கதரிசியாகிய சாமுவேலை கொடுத்தார். சமஸ்த இஸ்ரவேலுக்கு முழுமையான ஒரு நல்ல சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். பெயர் சொல்லும் பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில உங்களை நெருக்கப்படுத்துகிற துன்பப்படுத்துகிற சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதீங்க.
தேவ சமூகத்துக்கு போங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க யாரா இருந்தாலும் உங்களை நெருக்கப்படுகிறவளை போய் நீங்க போய் அவங்களோட போய் சண்டை போடுறது, அவங்கள்ட்ட நியாயம் கேட்டு நிக்கிறது, அவங்கள்ட்ட இது அல்ல அது இல்லை இப்படி அப்படின்னு சொல்லி நீங்க தீர்வு தேடாதீங்க. மனிதன்கிட்ட போய் தீர்வு தேடுனா அவங்களுக்கு தெரிந்த யுக்திகளை சொல்லி நம்மளை இன்னும் ஒரு பிரச்சனைக்குள்ள உண்டாக்கி விட்டு போயிடுவாங்க. அதனால தயவு செய்து நீங்க தேவ சமூகத்தை நாடும் பொழுது அன்னாளை நெருக்கத்திலிருந்து விசாலத்துக்கு கொண்டு வந்த தேவன் உங்களுடைய சூழ்நிலைகளிலே உங்களுடைய நெருக்கத்திலிருந்து உங்களை விடுவிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால அவரை நோக்கி பாருங்க, அவருடைய சமூகத்தை நாடுங்க. கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றி உங்களுடைய நெருக்கத்தை மாற்றி உங்களுக்கு விசாலத்தை உண்டாக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றும் கூட இன்னும் கூட பார்த்தீங்கன்னா யோனா வந்து என்ன செய்யறாரு, ரெண்டு ரெண்டுல நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை என்ன செய்தார், விசாலத்தில் கொண்டு வந்தார் என்று சொல்லி. யோனா கீழ்ப்படியாம போனது நமக்கு தெரியும். கர்த்தர் தெரிந்து கொண்ட பாதையை விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு போனதுனால இப்ப போய் அவர் என்ன செய்யறாரு, மீனின் வயிற்றுக்குள்ள அகப்பட்டு கொண்டார். அங்க போய் அவர் என்ன செய்யறாரு, ஜெபம் பண்ணுகிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார், அவருடைய நெருக்கத்திலிருந்து அவரை விடுவிக்கிறார். மீனுக்கு கட்டளை கொடுக்கிறார். அவரை கக்கி போட்டது. அதற்கப்புறம் அவர் என்ன செய்கிறார், வெளியே வந்து தேவனுடைய சித்தத்தை செய்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்று நாமளும் கூட தேவனுடைய தரிசனத்தை விட்டு அவர் நமக்கு சொன்னதெல்லாம் கேட்காம ஒருவேளை வேற ஒரு ரூட்டுக்கு நம்ம போயிருந்தா, வேற இடத்த நம்ம தெரிந்து கொண்டிருந்தா, வேற வேற மாதிரி நம்ம ஏதாவது செய்து நெருக்கப்பட்டு கொண்டிருந்தா கர்த்தரை நோக்கி பாருங்க. அவர் என்ன செய்வார், உங்களுக்கு விசாலம் உண்டாக்குவார். யோனாவை விடுவித்த தேவன் உங்களை விடுவிக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். தேவ சித்தத்தையும் தரிசனத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுக்கு மேன்மையானவைகளை தருவார். நீங்க எந்த பிரச்சனையினால் நெக நெருக்கப்பட்டு கொண்டிருக்கீங்கன்னு ஒரு நிமிஷம் நீங்க யோசிங்க. கர்த்தர் உங்களுடைய வெளு நெருக்கத்தை மாற்றி உங்களை விசாலமான இடத்துக்கு கொண்டு வர வல்லமை உள்ளவர். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, அந்த மனமகிழ்ச்சியான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே, கடன் பிரச்சனையினால நெருக்கப்பட்டு கொண்டு இருக்காங்க, வியாதினால நெருக்கப்பட்டு கொண்டு இருக்காங்க, வேலை இல்லாம நெருக்கப்பட்டு கொண்டு இருக்காங்க, திருமண தடையாய் போயிட்டு இருக்கு, மற்றவங்க நிந்திக்கிறாங்க, குழந்தை இல்லைன்னு நிந்திக்கிறாங்க. ஆண்டவரே ஏசப்பா, தாங்களே போய் உடைய சித்தத்துக்கு மாறா ஏதோ ஒரு பிரச்சனையில அகப்பட்டு கொண்டு நெருக்கத்துல இருக்காங்க. விடுதலை பண்ணுங்க, விடுதலை பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலை பண்ணும்படியா நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். ஆண்டவரே, நீர் விசாலம் உண்டாக்க தேவரீர் நீ நல்லவரா இருக்கிறீங்க ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைங்க எதை நோக்கி உங்களுடைய கேட்கிறாங்களோ, ஒருவேளை சமாதானத்தை இழந்து இருக்கலாம், அவங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க உங்களால முடியும். இயேசுவின் நாமத்துல எல்லா குடும்பங்களுக்குள்ள சமாதானத்தை கட்டளையில நீங்க வல்லவரா இருக்கிறீர். நெருக்கத்தை மாற்றுங்க, விசாலத்தில் கொண்டு வாங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.